பொன்கி, நீங்கள் சொல்லுங்கள், காங்கிரஸ் கட்சியினுடைய நான் அந்த முதல்ல சொன்ன அந்த சில விஷயத்தை நீங்கள் கேள்வி எடுத்துக்கங்க, இந்த எப்படி பார்க்குறீங்க சார் இந்த முடிவுகளை?
அதாவது தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் பெரும்பாலும் அப்படியே நடந்ததாகத்தான் நாம் கடந்த கால தேர்தல் வரலாறு நமக்கு சொல்லியிருக்கிறது. ஆனால் ஊடகங்கள் தேர்தலுக்கு பிறகு நடத்திய கருத்து கணிப்பில் காங்கிரஸ் தான் ஹரியானாவில் வெற்றி பெறும் என்று உறுதிபட தெரிவித்த பிறகு இந்த தோல்வி வந்திருக்கிறது என்று சொன்னால், திரு ஜெயராம் ரமேஷ் அவர்கள் குறிப்பிடுவதைப் போல எங்கோ ஒரு தவறு நடந்திருக்கிறது என்பதை நாம் ஒப்புக்கொண்டுதான் ஆக வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. அவர் என்ன சொல்றாருன்னா, பல இடங்களில், குறிப்பாக இருபது இடங்களுக்கு மேல் ஐம்பது வாக்குகள், நூறு வாக்குகள், இருநூறு வாக்குகளுக்குள் இருபது தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். குறிப்பாக நான்கு மாவட்டங்களில் ஏதோ நடந்திருக்கிறது என்ற ஒரு கருத்தை தேர்தல் முடிவுகள் முழுமையாக வெளிவருவதற்கு முன்னாலேயே இது போன்ற ஒரு கருத்து தெரிவிக்கப்பட்டது இந்திய தேர்தல் வரலாற்றிலே இல்லை. அப்போ அங்க இருக்கக்கூடிய கள நிலவரத்தை அறிந்துதான் ஜெயராம் ரமேஷ் அதை சொல்லுகிறார். ஆகவே இந்த தேர்தலில் ஏதோ ஒரு தில்லு முள்ளு நடத்திருக்கிறார்கள் ஹரியானாவில் பிஜேபி. காரணம், மத்திய அரசாங்கம் அவங்க கையில் இருக்கிறது. எனக்கு தெரிந்த தேர்தல் கமிஷன் கூட அவங்க கையில் தான் இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையில தான் நம்முடைய ஜெயராம் ரமேஷ் போன்றவர்கள், செய்தி தொடர்பாளர்கள்லாம் அகில இந்திய தலைமையிலிருந்து தெரிவிக்கிற கருத்துக்கள் அப்படி தெரிகிறது. ஒரு தேர்தல் என்பது என்னன்னா, ஜனநாயகம், அதுவும் பரந்துபட்ட ஜனநாயக நாடு என்று இந்தியாவுக்கு பெயர். அதில் வந்து தேர்தல் என்பது நியாயமாக நடக்க வேண்டும், முறைகேடு இருக்கவே கூடாது. மக்கள் யாருக்கு வாக்களிக்கிறார்களோ அவர்கள் வெற்றி பெற வேண்டும், அவர்கள் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க வேண்டும், அந்த ஆட்சி தான் சிறப்பான ஆட்சியாக இருக்கும் என்று நம்பி வாக்களிக்கக்கூடிய மக்களுக்கு இது ஒரு பெரிய ஏமாற்றத்தை அளிக்கிறது. ஜெயராம் ரமேஷனுடைய பேட்டியை நான் வரும்போது பார்த்துவிட்டு வந்தேன். மிக ஆணித்தரமாக பதிவு செய்கிறார். இருபது தொகுதிகளிலே நான்கு மாவட்டங்களிலே மிகப்பெரிய அளவிலே ஏதோ ஒரு நடந்திருக்கிறது, தில்லுமுள்ளு நடந்திருக்கிறது என்று பதிவு செய்திருக்கிறார் என்றால் மக்களுக்கு எப்படி தேர்தல் மீது நம்பிக்கை இருக்கும் என்ற ஒரு கருத்தையும் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். இந்த வெற்றியை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை.
அப்படின்னா நீங்கள் பொன் அதாவது ஹரியானாவை வந்து ஜெயராம் ரமேஷுடைய கருத்து, பவன் கேராவுடைய கருத்தை நீங்கள் ஏற்றுக்கிறீங்க.
கண்டிப்பா.
பூபிந்தர் சிங் ஹோடா வந்து மக்களினுடைய மேண்டேட் இதை நாங்கள் ஏற்றுக்கிறோம் அப்படிங்கிறார்.
அதாவதுங்க, அவர் அந்த மாநிலத்தை சேர்ந்தவர்.
ஆமாம்,
அவர் வந்து அந்த கருத்தை தான் சொல்லணும். நான் கூட அதை தான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா அந்த மாநிலத்திலேயே இருந்துக்கிட்டு அந்த மாநிலத்தினுடைய முதல்வராக இருந்தவர், அந்த மாநிலத்திலே வாழப்போகிறவர், இவங்க வெளியிலிருந்து பார்க்குறவங்க அவங்களுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் சொல்கிறாரு. ஆனால் ஊடா வந்து அதை தான் சொல்லணும். ஏன்னா நான் வந்து அவர் சொன்ன கருத்தை நான் வரவேற்கிறேன், அப்படி தான் அவர் சொல்லணும்.
இல்லை, இப்போ நீங்கள் சொன்னீங்க ஒரு பாயிண்ட்டு, இந்த எக்ஸிட் போலோ அல்லது தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்புகளோ மாறுவதில்லை என்று சொன்னீர்கள். ஆனால் அது தவறு என்று நான் சொல்கிறேன். நானூறு இடங்களில் பாரதிய ஜனதா பிடிக்கும் என்று சொன்னார்கள். கடைசியில் இருநூத்தி நாற்பது இடங்களில் தான் பிடிக்க முடியுது நாடாளுமன்ற தேர்தல்களில்.
இல்லை
எல்லோருமே முன்னூற்றி தொண்ணூ முந்நூற்றி தொண்ணூறு முந்நூற்றி எழுபது தான் சொன்னார்கள். ஆனால் பாஜக இரநூத்தி நாற்பதுக்குள் மட்டுப்படுத்தப்பட்டு விட்டது.
இல்லை அந்த உங்கள் வாதத்தை நான் ஏற்றுக்கிறேன்.
ஆ
ஆனால் பெரும்பாலும் கருத்து கணிப்புகள் தேர்தலுக்கு அது இது வந்துங்க, இது நாடாளுமன்றம் என்பது பரந்துபட்ட நாட்டின் நாட்டில் நடந்த தேர்தல். இது வந்து ஒரு சின்ன மாநிலத்தில் நடந்த தொண்ணூறே சீட்டு உள்ள ஒரு மாநிலத்தில் நடந்த தேர்தல்.
அப்படின்னா நீங்கள் இப்படி பார்க்குறீங்க, ஒரு சிறிய இடத்தில் சிறிய நிலப்பரப்பில் வந்து மேனு இல்லை இல்லை இதை இல்லை இதை மேனிப்புலேட் பண்ணுறதுக்கு, தவறாக கையாடல் பண்ணுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறதுன்னு காங்கிரஸ் நம்புகிறது.
நடந்ததை வந்து ஈஸியாக கணிச்சு சொல்லிட முடியும். ஆ கண்டிப்பாக சொல்கிறோம். காஷ்மீர் தேர்தல் வந்து நமக்கு ஒன்றை புரிய வச்சிருக்கு.
சொல்லுங்க சார்.
இந்த நாட்டை ஆளுகின்ற பிஜேபி மீது இந்த நாட்டிற்கு சுதந்திரத்திற்காக போராடிய முஸ்லீம் மக்கள் வாக்களிக்கவில்லை என்பது காஷ்மீரில் நல்லா தெரிஞ்சிடுச்சு.
இல்லை, ஜனநாயகத்தில் வாக்களிக்கலாம், வாக்களிக்காமல் இருக்கலாம்.
கேளுங்க, இல்லை இல்லை கேளுங்க கேளுங்க.
ம்
இந்த தேசத்தினுடைய தந்தை மகாத்மா காந்தி ஒரு அருமையான வார்த்தை சொன்னார். இது ஒருவருக்கான நாடு அல்ல, எல்லோருக்குமான நாடு, இந்துக்களுக்கான நாடு, முஸ்லீம்களுக்கான நாடுன்னு. ஆனால் நீங்கள் ஒரே ஒரு முஸ்லீம் வேட்பாளரை கூட போன தடவை இந்த நடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் நீங்கள் நிற்கவே வைக்கலை. முஸ்லீம்களை பற்றி பேசுறதுக்கோ காஷ்மீரில் நீங்கள் தேர்தலில் நின்றுட்டு இருபத்தொம்போது சீட்டு இருபத்தெட்டு சீட்டு ஜெயிச்சிட்டோன்னு பெருமைப்பட்டு கொள்வதில் எந்த விதமான தார்மீக அடிப்படை உரிமை பிஜேபிக்கு கிடையாது. காரணம், இந்த நாட்டில் யாரெல்லாம் வாழ்கிறானோ அவனுக்கெல்லாம் இந்திய நாடு சொந்தம். இது சொன்னது இந்த இந்த தேசத்தினுடைய தந்தை, வேற யாரும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவர் சொல்லிட்டு போன இடத்துல நீங்கள் காஷ்மீரில் நீங்கள் ஜெயிச்சிருந்தீங்கன்னா ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி நீங்கள் எடுத்தது சரி அப்படின்னு சொல்லலாம். என்ன சொன்னார் சார்? சொன்னார், நாங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் ஒரே மாநிலமாக காஷ்மீரை மாற்றி விடுவோம். அப்போ ஏன் நீங்கள் யூனியன் டெரிட்டோரியமா மாற்றினீங்க? இந்த வாக்குறுதி ஏன் கொடுக்குறீங்க? சார் சொன்னார், நவநீத் சார் நினைக்கிறேன் சொன்னார். என்ன சொன்னார்? நாங்கள் வந்து சுப்ரீம் கோர்ட் சொன்னதுனால தான் யூனியன் டெரிட்டோரியமா மாற்றணும்னு சொன்னாங்க அப்படின்னு சொன்னார். அப்போ எப்படி சுப்ரீம் கோர்ட் சொன்னதை மீறி நான் மாற்றுவேன்னு பிரதமர் சொல்கிறாருன்னா அப்போ நீங்கள் பார்த்துக்கணும், அவங்க மாநிலத்துக்கு மாநிலத்துக்கு அவங்க கொள்கை வேறுபடுது. நீங்கள் இப்போ சொன்ன மாதிரி ஆர்எஸ்எஸ்னுடைய ஹேண்ட் அங்கே இருந்திருக்குது அப்படின்றத நிதின் கட்கரி, மரியாதைக்குரிய அமைச்சராக இருக்கக்கூடிய நிதின் கட்கரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்லிமெண்ட் தேர்தலில் தோத்தத்துக்கு ஆர்எஸ்எஸ் வேலை செய்யலைன்னு வெளிப்படையாக சொன்னார். இப்போ ஹரியானாவில் வந்து ஆர்எஸ்எஸ் வேலை செஞ்சிருக்கு அப்படின்னு பத்திரிகைகள் எழுதுது. அப்போ ஆர்எஸ்எஸ் சித்தாந்தம் என்ன?
ஆர்எஸ்எஸ் யாரு? அப்ப அவங்க சித்தாந்தத்தை இங்க விதைக்க பாக்குறீங்க. இப்ப சார் சொல்றார், கர்னல் சார், பிஜேபிக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் வித்தியாசம் இல்லையா? ஆர்எஸ் என்ற இயக்கம் யார்?
ஆமா,
அவங்க அவங்க இந்த நாட்டை துண்டாட பார்த்தவங்க.
மகிழ்ச்சிகரம் போன்றாரா நம்ம தியாகராஜன் சார்?
தவறு தவறு தவறான செய்திகள், தவறான செய்தி, தவறான செய்தி, தவறான செய்தி.
இல்ல இல்ல, இந்த நாட்டை எங்க இந்த தேசத்தினுடைய தந்தையை சுட்டுக் கொன்ற முதல் தீவிரவாதத்தை இந்தியாவில விதைச்சவங்க அவங்க.
நெறியாளர் நெறியாளர் நீங்க வந்து இதை வந்து நீங்க அக்செப்ட் பண்ணக்கூடாது.
முதல் தீவிரவாதத்தை இந்தியாவில விதைத்து விதை விதைச்சது யாரு?
ஆர் எஸ் எஸ் என்பது நாட்டை துண்டாட கூடிய ஒரு ஒரு அமைப்பாக பேசுவது தவறான கருத்து.
இல்ல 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 சார், இருங்க சார், கர்னல் சார், நீங்க பேசும்போது நான் பேசல.
சரி.
சொல்லுங்க.
நான் என்ன சொல்ல வரேன்னா, முதல் தீவிரவாதம் இந்திரால விதைச்சதே இந்தியாவில் கோட்சே அவர்கள் காந்தியை சுட்டு முதல் தீவிரவாதத்தை உருவாக்கினார். இன்னைக்கு ரசீத்து வரைக்கும் வந்திருக்கு அந்த தீவிரவாதம். நீங்க அவரை வெளியில விட்டுட்டு பிரச்சாரத்துக்கு வேடிக்கை பார்க்குறீங்க. சார் சொன்னார்ல, ஏன் வெளியே விட்டீங்க? அவர் ஜெயில இருந்தானே ஜெயிச்சாரு, ஜெயில இருந்தே பண்ணட்டுமே, பரோல்ல வெளியே விடுறீங்களே. நாற்பது சீட்டு வரும், அப்புறம் ஆறு சீட்டுன்னு கணக்கெல்லாம் சொன்னாரு. அதுதான் உண்மை. ஆனா நீங்க ஜெயிக்க முடியல.
அவரு பழம்.
ஹரியானால நீங்க ஜெயிச்சிட்டீங்க. ஆனா எங்க மேலிடம் தெளிவா சொல்லுது, ஏதோ நடந்திருக்கிறது. உங்களுக்கு அது ஏதோ நடத்துறதுல உங்களுக்கு பெரிய விஷயம் கிடையாது.
சரி
தேர்தலில் வந்து தில்லு முள்ளு பண்றதுல வந்து வேற யாருக்கு கத்து வேற யாருக்கு தெரியுதோ இல்லையோ அவங்களுக்கு நல்லாவே தெரியும்.
கர்னல், ஒரே கர்னல்.